வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் மாநில நிர்வாகத்தில் ஆளுநர், முதலமைச்சர், ச மாநில சட்டமன்றம் இது தொடர்பான PREVIOUS YEAR QUESTIONS பார்ப்போம். இதில் ஃபர்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்ட கூற்றை கருதவும். ஆளுநர் குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுகிறார். அவர் மத்திய அரசாங்கத்தால் நியமனம் செய்யும் நபராவார். வரைவு அரசியலமைப்பு சட்டம் ஆளுநர் நியமனத்திற்கு மறைமுக தேர்தல் முறையை வழங்கியது. அரசியலமைப்பு நிர்ணய சபை ஆளுநர் தேர்தலுக்கு மறைமுக நியமன முறையை எடுத்துக்கொண்டது. சரியான விடையை தெரிந்தெடுக்க. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி, ஒன்று மற்றும் ரெண்டு மற்றும் நாலு மட்டும் சரி, மூணு மட்டும் தப்பு, ஒன்று ரெண்டு நாலு சரின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், மாநில ஆளுநர் நியமனத்தை செய்பவர் குடியரசுத் தலைவர். மாநில ஆளுநர் நியமனத்தை செய்பவர் குடியரசுத் தலைவர். நெக்ஸ்ட் கொஸ்டின், கூற்று குடியரசுத் தலைவர் விரும்பும் வரை ஆளுநர் பதவியில் நீடிப்பார். குடியரசுத் தலைவர் விரும்புற வரைக்கும் ஆளுநர் பார்த்தீங்கன்னா பதவியில் நீடிப்பார். காரணம், மாநில ஆளுநரை குடியரசுத் தலைவர் நியமிக்கிறார். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ, ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி, ஆர் என்பது ஏவின் சரியான விளக்கமாகும். நெக்ஸ்ட் கொஸ்டின், நிதிநிலை அறிக்கை மாநிலங்களுக்கு அனுமதி யாரிடம் பெற வேண்டும்? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் டி, ஆளுநர். நிதிநிலை அறிக்கை மாநிலங்களுக்கு அனுமதி யாரிடம் பெற வேண்டும்? ஆளுநர். நெக்ஸ்ட் கொஸ்டின், விதி இருநூறு விளக்குவது. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி, ஆளுநர் மசோதாவை குடியரசுத் தலைவரின் ஒப்புதலுக்கு வைத்துக் கொள்ளல். ஆளுநர் மசோதாவை குடியரசுத் தலைவரின் ஒப்புதலுக்கு வைத்துக் கொள்ளல். நெக்ஸ்ட் கொஸ்டின், மாநில ஆளுநர் பற்றி கீழ்கண்ட வாக்கியங்களில் எது அல்லது எவை தவறானது? இதுல பாத்தீங்கன்னா மாநில தலைமை வழக்குரைஞரை நியமிக்கிறார், மாநில பல்கலைக்கழகங்களின் வேந்தரை நியமிக்கிறார்னு கொடுத்திருக்காங்க. மாநில பல்கலைக்கழகத்தோட வேந்தரா ஆளுநர் செயல்படுவார், துணை வேந்தர்களை நியமிக்கிறார், அதுதான் சரி. வேந்தர்களை நியமிக்கல, அதனால எது தப்புன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷனல் பி தான் தப்பு. மற்றபடி இந்த முதலமைச்சரை நியமிக்கிறார், மாநில தேர்தல் அதிகாரியை நியமிக்கிறார், இதெல்லாம் சரிதான். மாநில ஆளுநர் பற்றி கீழ்கண்ட வாக்கியங்களில் எது அல்லது எவை தவறானது? மாநில பல்கலைக்கழகங்களின் வேந்தரை நியமிக்கிறார் அப்படிங்கிறது தான் தப்பு. நெக்ஸ்ட் கொஸ்டின், மாநில ஆளுநரின் நீதிமன்ற அதிகாரம் குறித்து கீழ்கண்ட கூற்றை கருதுக. விருப்ப தெரிவிலிருந்து சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். துணிவு, மன்னிப்பளிக்கும் அதிகாரம் நூத்தி அறுபத்தி ஒன்னாவது சட்ட உறுப்பின் கீழ் மிகவும் விரிவானது. அது எந்த எல்லையும் கொண்டிருக்கவில்லை. காரணம், அவளோ அவரோ அறிவை நன்கு செலுத்தி ஆராயாத பொழுதும் உரிய நம்பகமான ஆவணங்களை பரிசீலிக்காத பொழுதும் அத்துமீறும் உணர்வுக்கு ஆட்பட்டிருக்கும் போது நீதி புனராய்வு என்பது சாத்தியமானதாகும். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி, ஏவும் ஆறும் சரி, ஆனால் ஆர் என்பது ஏவுக்கான சரியான விளக்கமாகாது. இந்த கொஸ்டின் என்ன சொல்றாங்கன்னா ஏவும் ஆறும் சரிதான், ஆனா ஆறுங்கிறது வந்து ஏக்கு சரியான விளக்கம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க.
நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒரு மாநிலத்தின் செயலாற்றும் அதிகாரங்கள் ஆளுநரிடம் இருக்கும் என கூறும் அரசமைப்பு விதி எது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி விதி நூத்தி ஐம்பத்தி நாலு. ஒரு மாநிலத்தின் செயலாற்றும் அதிகாரங்கள் ஆளுநரிடம் இருக்கும் என கூறும் அரசமைப்பு விதி எது? விதி நூத்தி ஐம்பத்தி நாலு. எந்த சட்டப்பிரிவின்படி ஆளுநர் மாநில நிர்வாகத்தின் அதிகாரங்கள் மற்றும் பணிகளில் அதிகாரம் பெற்றவராக திகழ்கிறார்? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி சட்டப்பிரிவு நூத்தி அறுபத்தி மூணின் படி. எந்த சட்டப்பிரிவின்படி ஆளுநர் மாநில நிர்வாகத்தின் அதிகாரங்கள் மற்றும் பணிகளில் அதிகாரம் பெற்றவராக திகழ்கிறார்? சட்டப்பிரிவு நூத்தி அறுபத்தி மூணின் படி. நெக்ஸ்ட் கொஸ்டின், சட்டப்பிரிவு மாநில ஆளுநரின் சிறப்புரிமைகளை அளிக்கிறது. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் டி சட்டப்பிரிவு முன்னூத்தி அறுபத்தி ஒன்னு முன்னூத்தி அறுபத்தி ஒண்ணுல ஒன்னின் படி. சட்டப்பிரிவு மாநில ஆளுநரின் சிறப்புரிமைகளை அளிக்கிறது. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் டி சட்டப்பிரிவு முன்னூத்தி அறுபத்தி ஒண்ணுல ஒன்னின் படி. நெக்ஸ்ட் கொஸ்டின், லோகாயுக்தா உறுப்பினர்களை நியமனம் செய்பவர் யார்? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி மாநில ஆளுநர். லோகாயுக்தா உறுப்பினர்களை நியமனம் செய்பவர் யார்? மாநில ஆளுநர். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. சட்டப்பிரிவு நூத்தி ஐம்பத்தி ஆறு ஆளுநரின் பதவிக்காலம். சட்டப்பிரிவு நூத்தி ஐம்பத்தி ஐந்து ஆளுநரின் நியமனம். சட்டப்பிரிவு நூத்தி ஐம்பத்தி ஏழு ஆளுநராக நியமனம் செய்வதற்கான தகுதிகள். சட்டப்பிரிவு நூத்தி அறுபத்தி ஒன்னு ஆளுநரின் மன்னிப்பு அதிகாரம். சட்டப்பிரிவு நூத்தி ஐம்பத்தாறு ஆளுநரின் பதவிக்காலம். சட்டப்பிரிவு நூத்தி ஐம்பத்தஞ்சு ஆளுநரின் நியமனம். சட்டப்பிரிவு நூத்தி ஐம்பத்தேழு ஆளுநராக நியமனம் செய்வதற்கான தகுதிகள். சட்டப்பிரிவு நூத்தி அறுபத்தி ஒன்னு ஆளுநரின் மன்னிப்பு அதிகாரம். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ ரெண்டு மூணு நாலு ஒன்னு. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழே காணப்படும் எச்சட்ட பிரிவு மாநிலத்தின் ஆளுநருக்கு வ- வழி வழிகாட்ட மற்றும் அறிவுரை கூற ஓர் அமைச்சரவை குழு தேவை என்று கூறுகிறது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி சட்டப்பிரிவு நூத்தி அறுபத்தி மூணு. கீழே காணப்படும் எச்சட்ட பிரிவு மாநிலத்தின் ஆளுநருக்கு வழிகாட்ட மற்றும் அறிவுரை கூற ஓர் அமைச்சரவை குழு தேவை என்று கூறுகிறது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி சட்டப்பிரிவு நூத்தி அறுபத்தி மூணு. நெக்ஸ்ட் கொஸ்டின், அரசியல் சாசனத்தின்படி ஆளுநர் தாமாக செயல்பட முடியாது, ஆயினும் சில கடமைகளை தவிர என்பதை டேஸ் கூறினார். இந்த question answer optional D B R Ambedkar. அரசியல் சாசனத்தின்படி ஆளுநர் தாமாக செயல்பட முடியாது, ஆயினும் சில கடமைகளை தவிர என்பதை டேஸ் கூறினார். Optional D B R Ambedkar. அறிஞர் அண்ணா பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருப்பாருன்னா, ஆஹ் அதாவது ஆட்டுக்கு தாடியும் நாட்டுக்கு ஆளுநரும் தேவையில்லாத ஒண்ணுன்னு சொல்லியிருப்பாரு. அதாவது ஆளுநர் பதவி அப்படிங்கிறது வந்து தேவையே இல்லை அப்படிங்கிற மாதிரி அப்போதைக்கு அ- அண்ணா வந்து விவாதம் பண்ணியிருப்பாரு.
நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றில் எது கவர்னரின் அதிகாரம் இல்லை? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ ராஜதந்திரம் மற்றும் இராணுவ அதிகாரங்கள். கீழ்கண்டவற்றில் எது கவர்னரின் அதிகாரம் இல்லை? ராஜதந்திரம் மற்றும் இராணுவ அதிகாரங்கள். மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா மாநில அரசு தலைமை வழக்குரைஞரை நியமித்தல், சட்டசபைகளை கலைத்தல், மாநிலத்திற்குள் தண்டனைகளை மறு மறுபரிசீலனை செய்தல், இதெல்லாம் வந்து ஆளுநர் அதிகாரத்துல வருது. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. விதி நூத்தி ஐம்பத்தி ஆறு ஆளுநரின் பதவிக்காலம். விதி நூத்தி அறுபத்தி அஞ்சு ஆளுநரின் அட்வொகேட் ஜெனரல் நியமிக்கும் அதிகாரம். விதி இருநூறு ஆளுநர் மசோதாவுக்கு ஒப்புதல். விதி நூத்தி ஐம்பத்தி அஞ்சு ஆளுநரை நியமித்தல். விதி நூத்தி ஐம்பத்தாறு ஆளுநரின் பதவிக்காலம். விதி நூத்தி அறுபத்தஞ்சு ஆளுநரின் அட்வொகேட் ஜெனரல் நியமிக்கும் அதிகாரம். விதி இருநூறு ஆளுநர் மசோதாவுக்கு ஒப்புதல். விதி நூத்தி ஐம்பத்தி அஞ்சு ஆளுநரை நியமித்தல். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ மூணு நாலு ஒன்று ரெண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், கூற்று: இந்திய கூட்டாட்சியில் ஆளுநர் அரசின் தலைவர் மற்றும் மத்திய அரசின் பிரதிநிதி எனும் இருவிதமான பணிகளை செய்கிறார். காரணம், ஆளுநர் என்ற நிறுவனமே கூட்டாட்சிக்கு எதிரானது. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ கூற்று ஏ சரி, ஆனால் காரணம் ஆர் தவறு. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்ட கூற்றை கருதவும் சரியான விடையை தெரிவு செய்யவும். கூற்று: ஒரு மாநிலத்தின் ஆளுநரும் அமைச்சரவை குழுவும் ஒருவருக்கொருவர் பதிலளிக்க தேவையில்லை. காரணம், ஏனெனில் இருவரும் மக்களுக்கு பதிலளிக்க பொறுப்புடையவர் ஆவர். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி ஏ சரி ஆர் தவறு. இந்த கொஸ்டின் ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏ சரி ஆனால் ஆர் தவறு. நெக்ஸ்ட்ல வந்து முதலமைச்சர் பற்றிய வினாக்கள் பார்ப்போம். இதுல ஃபர்ஸ்ட் கொஸ்டின், மாநிலத்தின் முதலமைச்சரை நியமனம் செய்பவர் யார்? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆளுநர். மாநிலத்தின் முதலமைச்சரை நியமனம் செய்பவர் யார்? ஆளுநர். நெக்ஸ்ட் கொஸ்டின், மாநில முதலமைச்சர் தொடர்பான கீழ்காணும் அரசமைப்பு விதிகளை பொறுத்துக. ஆளுநருக்கு உதவி மற்றும் ஆலோசனை கூறும் அமைச்சர் குழு நூத்தி அறுபத்தி மூணு, அமைச்சர்கள் தொடர்பான அம்சங்கள் நூத்தி அறுபத்தி நாலு, மாநில அரசாங்கத்தின் அலுவலை நடத்துதல் நூத்தி அறுபத்தி ஆறு, மாநில ஆளுநருக்கு தகவல் தெரிவித்தல் நூத்தி அறுபத்தி ஏழு, ஆளுநருக்கு உதவி மற்றும் ஆலோசனை கூறும் அமைச்சர் குழு நூத்தி அறுபத்தி மூணு, அமைச்சர்கள் தொடர்பான பிற அம்சங்கள் நூத்தி அறுபத்தி நாலு, மாநில அரசாங்கத்தின் அலுவலை நடத்துதல் நூத்தி அறுபத்தி ஆறு, மாநில ஆளுநருக்கு தகவல் தெரிவித்தல் நூத்தி அறுபத்தி ஏழு. இதுல இடையில பாத்தீங்கன்னா இந்த நூத்தி அறுபத்தி அஞ்சு வந்து முதலமைச்சரோட வந்து தொடர்பு இல்லாதது. அது வந்து மாநில அட்வொகேட் ஜெனரலை வந்து ஆளுநர் நியமனம் செய்யறத பத்தி சொல்லும் விதி நூத்தி அறுபத்தி அஞ்சு.
நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒரு மாநிலம் முதலமைச்சர் சாரி ஒரு மாநில முதலமைச்சரும் அவரது அமைச்சரவையும் எவ்வாறு பதவியிலிருந்து நீக்கப்பட முடியும்? ஃபர்ஸ்ட் வந்து ஆளுநரின் கருத்தின்படி அம்மாநிலத்தின் அரசியலமைப்பு இயந்திரம் உடைவதால் மாநில சட்டசபையில் அறுதி பெரும்பான்மையுடன் நம்பிக்கை தீர்மானம் நிறைவேற்றப்பட்டால் மாநிலத்தில் உள்ள சட்டசபையில் உள்ள ஈர் அவையும் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை பெரும்பான்மையுடன் நிறைவேற்றினால் நாடாளுமன்றம் அவசரகால நெருக்கடி சட்டத்தை நிறைவேற்றி மாநிலத்தின் முதலமைச்சரையும் அவரது அமைச்சரவையும் நீக்க முடியும். கீழ்கண்ட சரியான எண்களை தேர்ந்தெடுக்க. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷனல் ஏ ஒன்று மற்றும் ரெண்டு மட்டும் சரி. இந்த மூணு நாளும் தப்பு, ஒன்று ரெண்டு மட்டும் சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், அரசியலமைப்பின் எந்த விதி ஒரு மாநில முதலமைச்சருடன் தொடர்புடையது அல்ல? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் சி விதி நூத்தி அறுபத்தி அஞ்சு. விதி நூத்தி அறுபத்தி அஞ்சு பார்த்தீங்கன்னா தலைமை வழக்குரைஞர் நியமனம் பத்தி சொல்லும், முதலமைச்சரோட தொடர்பு இல்லாதது. நெக்ஸ்ட் வந்து மாநில சட்டமன்றம் பற்றிய வினாக்கள் பார்ப்போம். இதுல ஃபர்ஸ்ட் கொஸ்டின், எப்பொழுது தமிழ்நாட்டில் சட்ட மேலவை கலைக்கப்பட்டது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. ஆனா இவங்க எண்பத்தி அஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க, ஆனா எண்பத்தி ஆறு தான் சரியான ஆன்சர். எப்பொழுது தமிழ்நாட்டில் சட்ட மேலவை கலைக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வருவனவற்றில் ஒரு மாநிலத்தின் சட்டமன்ற மேலவையை ஒழிக்க பாராளுமன்றத்திற்கு பரிந்துரை செய்வது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ அந்த மாநிலத்தினுடைய சட்டமன்ற பேரவை. பின்வருவனவற்றில் ஒரு மாநிலத்தின் சட்டமன்ற மேலவையை ஒழிக்க பாராளுமன்றத்திற்கு பரிந்துரை செய்வது? அந்த கொஸ்டின் இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ அந்த மாநிலத்தினுடைய சட்டமன்ற பேரவை. நெக்ஸ்ட் கொஸ்டின், மாநில சட்டமன்றம் கூடுவதற்கான குறைந்தபட்ச உறுப்பினர்களின் எண்ணிக்கையானது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி பத்து உறுப்பினர்கள் அல்லது மொத்த உறுப்பினர் எண்ணிக்கையில் பத்தில் ஒரு பங்கு இவற்றுள் எது அதிகமோ அது. மாநில சட்டமன்றம் கூடுவதற்கான குறைந்தபட்ச உறுப்பினர்களின் எண்ணிக்கையானது பத்து உறுப்பினர்கள் அல்லது மொத்த உறுப்பினர் எண்ணிக்கையில் பத்தில் ஒரு பங்கு இவற்றுள் எது அதிகமோ அது. இந்த சாரி நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழகத்திலிருந்து நாடாளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்படும் உறுப்பினர்களின் எண்ணிக்கை. மாநிலங்களவை பதினெட்டு உறுப்பினர்கள் மற்றும் மக்களவை முப்பத்தி ஒன்பது உறுப்பினர்கள். மாநிலங்களவைக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டு உறுப்பினர்களும் மக்களவைக்கு முப்பத்தி ஒன்பது உறுப்பினர்களும் தமிழகத்திலிருந்து போறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வரும் மாநிலங்களில் ஈரவை உள்ள சட்டமன்றம் எவை? இதுல என்ன கொடுத்திருக்காங்கன்னா பீகார், குஜராத், கர்நாடகா, உத்தரப்பிரதேசம். இதுல குஜராத் பாத்தீங்கன்னா ஈரவை சட்டமன்றம் இல்ல.
பீகார், கர்நாடகா, உத்தரப்பிரதேசம் மட்டும்தான் வரும். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி, ஒன்று, மூணு மற்றும் நாலு மட்டும். நெக்ஸ்ட் கொஸ்டின், தவறான இணையை கண்டறிக. மகாராஷ்டிரா ஈரவை சட்டமன்றம், தெலுங்கானா ஓரவை சட்டமன்றம், பீகார் ஓரவை சட்டமன்றம், ஆந்திர பிரதேசம் ஈரவை சட்டமன்றம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஈரவை சட்டமன்றம் தான் வச்சிருக்கு. ஆஹ் தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம் ரெண்டுமே ஈரவை சட்டமன்றம் தான். இங்க தெலுங்கானாவும் பீகாரும் ஓரவை சட்டமன்றம் கொடுத்துருக்காங்க. அதனால இதுதான் தப்பு. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி, ரெண்டு மற்றும் மூணு மட்டும் தவறு. நெக்ஸ்ட் கொஸ்டின், கூற்று: மாநில சட்டமன்றம் மாநில அதிகாரத்தின் உண்மையான அதிகார மையமாகும். காரணம், முக்கியமான துறை தலைவர்களின் நியமனங்களை செய்கிறது. கீழ்காண்பனவையிலிருந்து சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். இதுல பாத்தீங்கன்னா கூற்று சரி, ஆனால் காரணம் தப்பு, தவறு. முக்கியமான துறை தலைவர்களின் நியமனங்களை செய்கிறது அப்படிங்கிறது தப்பு. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்ட வாக்கியங்களை கவனிக்கவும். அரசமைப்பு விதியின்படி ஒரு மாநில சட்டமன்றம் ஒரு ஆண்டில் குறைந்தது இருமுறை கூட வேண்டும். சட்டமன்றத்தின் ஒப்புதல் இல்லாமல் எந்த ஒரு வரியும் விலக்கிக் கொள்ள முடியாது. சட்டமன்றத்தின் பதவிக்காலமான ஐந்து ஆண்டுகள் ஒரு நாடாளுமன்ற சட்டத்தின் மூலம் நீடிக்கப்படலாம். மாநிலத்தின் நிதியை சட்டமன்றம் தன் கட்டுக்குள் வைத்திருக்கிறது. மேற்கூறியனவற்றுள் எவை சரியானவை? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி, ஒன்று, ரெண்டு, மூணு மற்றும் நாலு எல்லாமே சரிதான். நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த ஆண்டு தமிழ்நாட்டு சட்ட மேலவை நீக்கப்பட்டது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. எந்த ஆண்டு தமிழ்நாட்டு சட்ட மேலவை நீக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வரும் எந்த சட்டத்தின் மூலம் மாநில அரசுகள் மத்திய அரசின் ஒப்புதலோடு வெளிநாடுகளிலிருந்து கடன் பெற முடியும்? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி, இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு. பின்வரும் எந்த சட்டத்தின் மூலம் மாநில அரசுகள் மத்திய அரசின் ஒப்புதலோடு வெளிநாடுகளில் வெளிநாடுகளிலிருந்து கடன் பெற முடியும்? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி, இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்வருவனவற்றுள் மாநில சட்டமன்றத்தில் மேலவையை கொண்டுள்ள மாநிலங்களை தேர்ந்தெடுக்க. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ, பீகார், உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, ஜம்மு மற்றும் காஷ்மீர், கர்நாடகா, ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா. கீழ்வ கீழ்வருவனவற்றுள் மாநில சட்டமன்றத்தில் மேலவை கொண்டுள்ள மாநிலங்களை தேர்ந்தெடுக்க. பீகார், உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, ஜம்மு மற்றும் காஷ்மீர், கர்நாடகா, ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா. நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாட்டு சட்டமன்றத்தில் பட்டியல் சாதியினர் மற்றும் பழங்குடியின மக்களுக்கான இடங்களின் எண்ணிக்கை நாற்பத்தி நாலு மற்றும் ரெண்டு. தமிழ்நாட்டு சட்டமன்றத்தில் பட்டியல் சாதியினர் மற்றும் பழங்குடியின மக்களுக்கான இடங்களின் எண்ணிக்கை. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ, நாற்பத்தி நாலு மற்றும் ரெண்டு.
நெக்ஸ்ட் கொஸ்டின், மாநில சட்டமன்ற உறுப்பினர்களின் தகுதி இழப்பு தொடர்பான தவறான சட்ட உறுப்பை கண்டறிக. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி ஒன்று மட்டும். மாநில சட்டமன்ற உறுப்பினர்களின் தகுதி இழப்பு தொடர்பான தவறான சட்ட உறுப்பை கண்டறிக. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி ஒன்று மட்டும். நெக்ஸ்ட் கொஸ்டின், மாநில சட்டமன்றம் தொடர்பான கீழ்கண்ட இணைகளில் சரியானவற்றை தேர்ந்தெடு. மாநிலங்களின் மேலவைகளை நீக்குதல் அல்லது உருவாக்குதல் உறுப்பு நூத்தி அறுபத்தி ஒன்பது. மாநில சட்டமன்றங்களின் பதவிக்காலம் உறுப்பு நூத்தி எழுவத்தி ரெண்டு. ஆளுநரின் சிறப்புரை உறுப்பு நூத்தி எழுவத்தி நாலுன்னு கொடுத்துருக்காங்க. ஆனா ஆளுநரின் சிறப்புரை வந்து ஆஹ் முன்னூத்தி அறுபத்தி ஒண்ணுல ஒண்ணு. மசோதாக்கள் மசோதாக்களுக்கு ஒப்புதல் வந்து இருநூறு. இந்த ரெண்டும் தப்பு. மேல இருக்கிற ஒன்னு ரெண்டு மட்டும் சரி. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் ஏ ஒன்னு மற்றும் ரெண்டு மட்டும் சரி. இந்த வீடியோல பாத்தீங்கன்னா மாநில நிர்வாகம் பார்த்துருக்குறோம். அதாவது ஒன்றிய நிர்வாகத்தை விட மாநில நிர்வாகத்துல வந்து கொஸ்டின்ஸ் கம்மியாக தான் இருக்கு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். நன்றி, வணக்கம்.